நம்ம வீடியோ பார்க்குறவங்க யாராவது மாடு வாங்குற மாதிரி இருந்தால் முழுசாக பாருங்கள். மாட்டு வியாபாரி நம்பரும் கொடுத்துக்கிறோம், மறக்காம செக் பண்ணி பாருங்கள்.
அண்ணா, நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நான் விஜயமங்கலத்து பக்கத்துல இருந்து கொங்கம்பாளையம்.
உங்க நீங்கள் என்னென்ன மாடு எல்லாம் கொண்டு வந்திருக்கீங்க?
நான் வந்து நாட்டு காங்கேயம் காளை, காங்கேயம் கிடாரி, இந்த சிறு தரந்த வளர்ப்பு தான் வாங்கி வித்துட்டு இருக்கேன்.
ஓகேண்ணா. ஓகே ஓகே ஓகேண்ணா.
நான் வியாபாரி. ம்.
இப்போ நீங்கள் என்னென்ன மாடு கொண்டு வந்திருக்கீங்க?
நான் வந்து காங்கேயம் காளைக்கண்ணு, கிடாரி கண்ணு.
கிடாரி கண்ணு ரெண்டு.
ஆ, ஆமா.
ஓகே ஓகே. நீங்கள் எப்போ வருஷத்துல எப்போனாலும் கேட்டாலும் நீங்கள் கொடுப்பீங்க?
வீட்டிலே வந்து வாங்கிக்கலாம். நான் கொங்கம்பாளையத்தில் இருக்கிறேன். வீட்டில் வந்து வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஓகேண்ணா. எந்த விலை எது எவ்வளோலேருந்து எவ்வளோ?
என்ன விலை வந்து பத்தாயிரத்துல இருந்து முப்பதாயிரம் வரைக்கும், சோடி அறுபதாயிரம் அறுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் வேணாலும் வாங்கலாம்.
நீங்க மொத்தமா எவ்வளவு மாடு வச்சிருக்கீங்க?
நான் வாரம் பாஞ்சு பாஞ்சு மாடு வாங்கி டெலிவரி பண்றேன், வா வித்துட்டு இருக்கிறேன்.
சரி.
நீங்க வருஷம் வருஷம் இந்த அஹ், நோம்பிக்கு வந்துறீங்களா சந்தைக்கு?
வருஷம் வருஷம் அது இங்க குன்னாசாமி கோயிலுக்கு வருஷம் தோறும் வருவேன். இது விட்டா ரெண்டாவது இதுக்கு முன்னே கண்ணவரம் தேரு, அப்புறம் எங்க ஊர் பக்கத்துல விஜயமங்கலம் தேரு,
ஓகேண்ணா.
ஆமா ஆமா.
அப்புறம் மேச்சேரி தேரு, காளிவெட்டி தேரு, எல்லா தேருக்கும் நான் கா- வளர்ப்பு பண்ணி கொண்டு வருவேன்.
சரி சரி.
ஓகேண்ணா ஓகேண்ணா. உங்க நம்பர் சொல்றீங்கண்ணா?
ம் தொண்ணூத்தேழு பதினஞ்சு எண்பத்தாறு ரெண்டு சைபர் ரெண்டு எட்டு.
தொண்ணூற்றி ஏழு பதினஞ்சு எண்பத்தாறு ரெண்டு சைபர் ரெண்டு எட்டு.